அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 44ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் மற்றும் கூடுதல் தகவல்கள் ஒன்றை நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல்கள் இது உங்களுக்கு அப்படியே சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. ரா ரா ஒளி வேறுபாடு இருந்து ஒழிக்க, பொருள் வேறுபாடு உணர்ந்து பயன்படுத்துக. அரி என்பது யாரை குறிக்கும்னா திருமால், சிங்கம், காய்களை அரி. அரி அறிந்துகொள், அலறி அலரிப்பு, அலறி அழுது, இரத்தல் பிச்சை எடுத்தல், இரத்தல் என்பது சாதலை குறிக்கும். உறவு வலிமை, உறவு சுற்றம், உரை சொல், உரை தலையணை உரை, எரி என்பது தீயை குறிக்கும். எரி வீசு, கரி யானை, கரி என்பது காய்கறி மிளகை குறிக்கும். குரங்கு வானரம், குரங்கு என்பது தொடையை குறிக்கும். கூரை வீட்டின் கூரை, கூரை என்பது துணியை குறிக்கும். சீரிய சிறந்த, சீரிய சினந்த, பறவை கடல், பறவை பறப்பவனாகிய உயிரினம். மறை மான் மற்றும் தாமரை குறிக்கும். மறை என்பது வேதத்தை குறிக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மயங்கொலி பிழைகளில் வர்றதை நம்ம பார்த்துருப்போம். உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து சொற்றொடரை நிரப்புங்கள். மல்லிகை என்னாச்சு? மனம் வீசியது. அதே மாதிரி பூமியை வலம் வருவேன், புலி பதுங்கி பாயும், முகத்தில் புன்முறுவல் வேண்டும், நாய் வால் நிமிராது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மனம் இது மாதிரி இருவினை அறிந்து பொருள் தருகன்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் எலிஜிபிளுக்கு தமிழ் எலிஜிபிள் கொஸ்டின்ஸில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமும் ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஒன்றொன்று பாருங்கள். இன்று டேஸ் பொழிவு மிகுதியாக உள்ளதனால் இரவு செய்வது கடினம் என கண்ணன் கூறினான். இன்று ரெண்டு சுழியில் பனிப்பொழிவு மிகுதியாக உள்ளதால் இரவு பணி செய்வது கடினம் என கண்ணன் கூறினான். அடுத்தது பாருங்க. வேல்விழி கோடை விடுமுறையை களிப்புடன் கழிக்க விரும்பினாள். டேஸ் சுழன்று வீசியதால் டேஸ் வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து டேஸால் துடித்தான். அதாவது வழி காற்று சுழன்று வீசியதால் வழி தவறிய வளவன், இதுக்கு வழி தவறிய வளவன் கல்லில் மோதி கீழே எதால் துடித்தான்? வலியால் துடித்தான். யாரோ தன்னை டேஸ் குரல் கேட்ட முருகன் கண் பார்த்தான். யாரோ தன்னை விழிக்கும், அதாவது அழைக்கும் குரல் கேட்ட முருகன் கண்ணை விழித்து பார்த்தான். டேஸ் நீர் நிரம்பியதை காண விரும்பிய எழிலன் அருகில் இருந்த மாமரத்தின் மீது, அதாவது ஏரியில் நீர் நிரம்பியதனை காண விரும்பிய எழிலன் அருகில் இருந்த மரத்தின் மீது ஏறினான். பறந்து பட்ட டேஸின் மீது என்னாச்சு? பறந்து பட்ட பறவையின் மீது என்ன சென்றது? பறவை பறந்து சென்றது. டேஸ் பொய்த்ததனால் மனம் வருந்திய மக்கள் டேஸுக்கு சென்றனர். என்ன பொய்த்ததனால்? மாறி மழை பொய்த்ததனால் மனம் வருந்திய மக்கள் மாறி சென்றனர். டேஸின் ஒரு பகுதியில் மட்டுமே டேஸ் பெய்தது. அதாவது மழையின் ஒரு பகுதியில் மட்டுமே மழை பெய்தது. டேஸ் ஆடையில் இருப்பதனை கண்ட முகிலன் அதனை நீக்குவதற்காக அருகிலிருந்த அதாவது ஆடையில் கரை இருந்ததனால இருப்பதனை கண்ட முகிலன் அதை நீக்குவதற்காக அருகில் இருந்த ஆற்றங்கரைக்கு சென்றான். வயலில் டேஸ் சோளக்கதிர்களை டேஸுக்கு விற்க வளவன் முடிவெடுத்தான். வயலில் விளைந்த சோளக்கதிர்களை விலைக்கு விற்க வளவன் முடிவெடுத்தான். இதில் இந்த இரு பொருள்லேயே இதெல்லாம் உதாரணமாக நம்ம பார்த்தோம். இப்பொழுது ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அதாவது நம்ம எம்எல்ஏன்னு சொல்லுவோம். அப்போ அவர் யார்? மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி என்பது யாரை குறிக்கும்னா சட்டமன்ற உறுப்பினர். இதுதான் தமிழ் சொல்லாகும். சரியான தொடர்களை தேர்ந்தெடு. மறைந்து மறைத்து. ஆப்ஷனில் பாருங்க, மறைந்துனா என்ன, மறைத்துனா என்ன? ஆப்ஷனில் பசி கண்ணை மறைத்தது, உணவு உண்டதால் பசி மறைந்தது. இதுதான் சி தான் சரி. இது பசி கண்ணை மறைந்தது மறைத்தது என்பது தவறு. இதில் மறைத்து மறைந்து மறைத்து, இதற்கு சரியான ஒன்று ஆப்ஷன் சி ஆகும். சொற்கள் ஒழுங்குபட அமைந்த சரியான தொடரை தேர்க. அலைபேசியை சாலையை கடப்பதே நல்லது அணைத்துவிட்டு. சாலைகளின் இருபுறங்களிலும் உள்ள பயன்படுத்துங்கள் நடைமேடையை. இதெல்லாம் தவறு. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே சாலையை கடக்கவும் என்பது சரி. ஓட்டுநர் உரிமமின்றி சட்டப்படி குற்றம் வண்டிகளை ஓட்டுவதெல்லாம் தவறு. சரியான தொடர் எதுன்னு பாருங்க. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். வினையாளனையும் பெயரை கண்டறிக. கேள், அதனுடைய வினையாளனையும் பெயர் ஆப்ஷனில் கேட்டவர் என்பது சரியான ஒன்று. குணக்கு குடக்கு என்னும் பெயர்கள் குறிப்பது என்ன? குணக்குன்னா என்ன சொல்லுவோம்? குடக்குன்னா இதெல்லாம் திசை பெயர்களாகும். அதாவது தெற்கு தென்றல், வடக்கு வாடை அப்படின்னு பார்த்துருப்போம். குணக்கு குடக்கு என்னும் பெயர்கள் குறிப்பது திசையை ஆகும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல் சரியான தொடரை தேர்க. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. கார் பருவம், அதே மாதிரி விலை குறையாமல், கார் பருவம், இதெல்லாம் தவறு. கார் பருவத்தில் நன்றாக விளைந்தும் தானியங்களின் விலை குறையாமல் இருந்தது. ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. தமிழ் சொல்லை கண்டறிக. ரெவல்யூஷன் அப்படின்னா என்ன? தமிழ் சொற்களில் ரெவல்யூஷன் என்பது புரட்சி என பொருள்படும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்க. அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளது. இதே மாதிரி அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. இதுதான் சரியான ஒன்று. இதில் பாருங்க, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலை உள்ளன. இது நீர்நிலைகள் அல்ல. அதே மாதிரி அன்னம் விளையாடும் அகலமான துறை கொண்ட நீர்நிலைகள் துறைகள் அல்ல. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன என்பது ஆப்ஷன் பி தான் இதற்கு சரி. சொல்லும் பொருளும் தவறான இணை இதில் எது வரும்? ஆப்ஷனில் பாருங்கள். தவறான இணை கிளைனா உறவினர், பேதையார் அறிவற்றவர், போற்றார் பகைவர், அளந்தவர் கொடையாளர் என்பது தவறு. அளந்தவர் அப்படிங்கிறது வறுமைங்கிற மாதிரி பொருள்படும். சொல் பொருள் பொருத்துக. ப்ரீவியஸ் வீடியோவில் மரம் அல்லாதது என்னன்னு பார்த்தோம். நாளிகேரம் என்பது எந்த மரத்தை குறிக்கும்? கோழி, சாலம், தமாலம். ஆப்ஷனில் அப்படி பாருங்கள். நாளிகேரம் தென்னை, கோழி என்பது அரசு மரம், சாலம் என்பது ஆச்சாமரம், தமாலம் என்பது பச்சிலை மரம். இதற்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. மைவனம்னா என்ன? முருகு, மதியம், துவரை. மைவனம் என்பது மலைநெல், முருகு தேன், அதே மாதிரி அழகுங்கிறதையும் குறிக்கும். மதியம் அப்படிங்கிறது நிலவு, துவரை என்பது பவளத்தை குறிக்கும். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான ஒன்று. சரியான தொடரை தேர்ந்தெடு. சாலவும் நன்று, இது எவ்வகை தொடர்?
சால, உரு, தவ, நனியெல்லாம் என்ன தொடர்னு நம்மளுக்கு தெரியும். இது உரிச்சொல் தொடரை குறிக்கும். சரியான தொடரை கண்டுபிடி. பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது, முருகன் சோறு தின்றான், குயவர் பானை செய்தார், அணில் பழம் சாப்பிட்டது. இதில் சரியான தொடர் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது என்பது சரியான தொடர். குண்டம் எதை குறிக்கிறது? குண்டம் என்பது எதை குறிப்பதாகும்? குண்டம் என்பது குளிக்கும் நீர்நிலையை குறிக்கும் சொல்லாகும். பொருந்தாத இணையை தேர்க. ஆப்ஷனில் சமர்ணா போர், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, நல்கும்னா தரும், மல்லெடுத்த அப்படின்னா வலிமையற்ற என்பது தவறான ஒன்று. கூற்று பாருங்க, கட்டுரையை படித்தான், இது வேற்றுமை தொடர். காரணம் ஐ எனும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. இது ஆப்ஷனில் இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. 8 வேற்றுமையில் முதல் மற்றும் 8ஆம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இதில் ஐ, ஆல், கூ, இன், அது, கண், இன் அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் கூற்று மற்றும் காரணம் சரி. ஆப்ஷன் டி சரியான ஒன்று. இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. வன்மை என்பது எதை குறிக்கும்? வன்மை என்பது ஈகை மற்றும் வலிமையை குறிக்கும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மழை. இதில் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்பதுதான் சரியான ஒன்று. அடுத்த ஒன்று பாருங்க, கீழ்காணும் தொடர்களை இணைக்கும் சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியமாகும். இதில் இணைப்புச் சொல் என்ன வரும்? தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஏனெனில் உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி அவசியம் என்பது ஏனெனில் என்பது சரியான விடை. பின்வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தேர்வு செய்க. நீதி, கோல், விண், நூல், கண், மீன், எழுது. இதில் இணைக்கப்பட்ட புதிய சொற்கள் என்னென்ன வரும்? இதில் அப்படியே பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வராது. நீதி நூல், விண்மீன், எழுதுகோல். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. கீழ்கண்டவற்றுள் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடு.
இதில் எழுத்து வழக்காக நம்ம எதை சொல்லுவோம்? காகம் கரையும் என்பது சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை பொருத்துக. விளைச்சல், குடிவாதம், வெலை, அம்மாசி. இதை எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? விளைச்சல்னா விளைச்சல், புடிவாதம் பிடிவாதம், வெலை விலை, அம்மாசி அப்படிங்கிறது அமாவாசையை குறிக்கும். ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஒன்று. சொற்களின் கூட்டு பெயர்களை எழுதுக. சோழ தோப்பு சொல்லுவோமா, தோட்டமா? இதற்கு சோழ கொள்ளை என்பது சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் எது மருவு பெயர்? மதுரை, தஞ்சாவூர், மயிலாப்பூர், கோவை. இதில் கோயம்புத்தூர் கோவை என்பது தான் மருவு பெயராகும். தமிழக முதல்வர் மயிலைக்கு சுற்றுப்பயணம் சென்றார். இத்தொடரில் மயிலை என்று குறிப்பிடப்படுவது என்ன? மயிலை என்று குறிப்பிடப்படுவது மயிலாப்பூர் என்பது சரியான விடை. மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை பிரவுசரில் தேடும். இத்தொடரில் பிரவுசர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. பிரவுசர் என்பது எதை குறிக்கும்? உலாவி என்பது சரியான விடை. நாக்கிற்கு நன்கு ஆதார ருசிகள்தாம் தெரியும். இத்தொடரில் ருசி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ருசினா எதை குறிக்கும்? சுவையை குறிக்கும் சொல்லாகும். டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? டெரகோட்டா இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சுடுமண் சிற்பக்கலை என்பது சரியான விடை. நிறுத்தற்குறிகள் அறிக. இதில் சரியானது எது? அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். இங்கே கமா வந்திருக்கு, அதே மாதிரி இங்கே டபுள் கோட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான ஒன்று முத்தமிழ் கோலன் இயல் கமா இசை நாடகம் முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. கடைசி ஒன்று, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. பழம் வேர் ஆகியவற்றின் இயல்புகள். இயல்புகள் என்ன சொல்லுவோம்? வினாச்சொல் இயல்புகள் யாவை என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று 44ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கூடுதல் தகவல்களோட கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.